இல்ல. சரி, ஒரு விஷயம் கேட்போமா? எட்டு வருஷ காதல்ன்னு சொல்லி சொன்ன நீங்க ஆறு முதல் காதலை சொன்னது. ஐயோ, இவ்வளவு பேருக்கு முன்னால கேக்குறாங்களே, உண்மையெல்லாம் கேக்குறாங்களே, என்னன்னு சொல்றது? அப்படியா? ரெண்டு பேருமே சொல்லல, சொல்லவே இல்ல, இன்று வரைக்கும் சொல்லல, இது வரைக்குமே. எல்லாரும் கேளுங்க மக்களே, சொல்லப்படாத காதல் இன்றைக்கு திருமணமாகி இருக்குது.
சத்தமா.
இப்ப எப்படி அந்த பிள்ளைக்கு உங்களோட காதலை எட்டு வருஷமா அடக்கி வச்சிருந்த காதலை எப்படி சொல்ல போறீங்களோ அதை சொல்லிருங்க பாபா. சரி, வணக்கம், மறுபடியும் வணக்கம், என்ன மீண்டும் மீண்டும் வணக்கம். ஆஹ் சரி, என்ன சொல்லுது? நாலாம் சடங்குக்கு வந்திருக்கிறோம், நாலு நாள் ஆயிட்டு போல இருக்கு. என்ன சொல்லுது திருமண வாழ்க்கை? என்ன என்ன நல்லா இருக்கு. சரி, பொண்ணு சொல்லிட்டு நல்லா இருக்குண்டு, உங்களுக்கு நல்லா இருக்கு. சரி, ஓகே. காதலி கேக்கல நல்லா இருந்ததா இல்ல திருமணத்துக்கு பிறகு நல்லா இருக்கா? எது நல்லா இருக்கு? ரெண்டும் நல்லா தான் இருக்குது. சரி, இதே மாதிரி நல்லாவே போறதுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம். சரி, இந்த வீடியோ பாக்குற எங்களுக்கு தெரியும், ஏன்னா உங்களுடைய திருமணத்துக்கும் வந்திருந்தாங்க. இப்ப புதுசா இந்த வீடியோ பாக்குற ஆட்களுக்கு உங்களோட பேரை தெரியாம இருக்கும். என்ன பேர் ரெண்டு பேருக்கும்? Emily and Robeshan. சரி, ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கா. இன்றைக்கு நாலாம் சடங்கு நடக்குதா. தாங்களும் சர்ப்ரைஸ் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையா யாரோ ஒருத்தங்க ஆஹ் எங்கள் மூலமாவே கொடுக்கணும் என்று ஆசைப்பட்டு லவ் சர்ப்ரைஸ் ஊடாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அடுத்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு உங்களுக்காக அழகா ஒரு தாம்பாள தட்டத்துல கொஞ்சம் கேஷ் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்கட்டாம் திருமண பரிசாக என்று சொல்லி. யார் அனுப்பி இருப்பாங்க? அங்கதானே இருக்கு பிரச்சனை. ரெண்டு பேரும் வடிவா எல்லாம் கதைக்கு மட்டும் கேட்டாச்சு, யார் அனுப்பி இருக்காங்கன்னு முழுசு படுது ரெண்டு பேரும் சேர்ந்து. சரி, யார் அனுப்பி இருப்பாங்க? யாரு? ரொபேக்கர் அண்ணா. அவர்ட அண்ணாவை தான் சொல்லப்படுது. சரி, இது பொண்ணு விட மாப்பிள்ளை விடா? மாப்பிள்ளை வீடு இது. அதால மாப்பிள்ளைக்கு வந்துட்டேன்னு சொல்றீங்களா? உங்களோட சைடால இருந்து யாரும் அனுப்பி இருக்க மாட்டாங்களா அந்த வீடியோவை பார்த்துட்டு? அன்றைக்கு மாப்பிள்ளை இந்த தம்பியாக்கெல்லாம் செஞ்சாங்களா, அப்படித்தானே? இந்த முறை பொண்ணு வீட்டுக்கு வரைக்குள்ள நாங்களும் செய்யணும்னு சொல்லி யாரும் அனுப்பிட்டாங்களோ இல்லையா? யோசிச்சு பாருங்க வடிவா. என்ன நம்ம பக்கம் வந்தது அவளின் பக்கம் திரும்பிட்டு அப்பாடாண்டு மாப்பிள்ளை நிக்கிற மாதிரி இருக்குது. சரி, யார் அனுப்பியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஏன் உடனே நம்ம அவட்ட அண்ணாவை சொன்ன நீங்க உங்களோட சைட்ல இருந்து யாரையும் யோசிச்சு சொல்லாம?
அவட்ட கிஃப்ட் ஒன்றும் தெரியலையா? கல்யாண வீட்டுக்கு இன்னும் அண்ணா கிஃப்ட் ஒன்றும் தெரியலையா? அண்ணா இல்ல பிரான்ஸ்ல நிக்கிறபடியா வரையில, அதால அண்ணா அனுப்பி இருப்பாருன்னு யோசிக்கிறீங்க. ஆனா அண்ணா அனுப்பல. சரி, அதை வச்சிருங்க. அடுத்து இன்னொரு கிஃப்ட் இருக்குது, கொடுத்துருவோம். சரி, உங்களுக்காக அழகா ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆஹ் இனிப்படுங்கோ, கொண்டாடுங்கோ. உங்களுடைய திரு திருமண வாழ்க்கை இனிப்பாக சந்தோஷமாக இதே புன்னகையோட இருக்கணும்னு வாழ்த்தி இருக்கிறாங்க. சரி, யோசிச்சு பாருங்க யாருன்னு சொல்லி. யோசிச்சு சரியா சொல்லாட்டியும் பனிஷ்மெண்ட் ரெண்டு பேருக்கும். இன்றைக்கு விட மாட்டோம். அன்றைக்கு திருமணத்துல அதுல மூலையில ஒரு அம்மா ஒரு ஆள் நின்று எங்களை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு கூரை மாத்தணும் கெதியா போங்கன்ற மாதிரியே பார்த்துட்டு இருந்தவ. அதால இன்றைக்கு விட மாட்டோம். என்னது இன்றைக்கு ஆறுதலா கதைங்க.
இதே கதையும் மாறுதலாம்.
சரி, ஆறுதலா கதைக்க சொல்லியாச்சும் மாப்பிள்ளைக்கு தான் இப்போ ஒரு அலுவல் ஒன்று இருக்குது, பாப்போமா. சரி, யாரா இருக்கும் சரியா சொன்னா விட்டுருவோம் பாவம். இவட அண்ணி எங்க இருக்கிறாங்க? இங்க இருக்கிறாங்க. என்ன பேர் அவங்களுக்கு? என்ன பேர்? கஜானி. நீங்க சொன்ன அந்த பிரான்ஸ் அண்ணாட ஒய்ஃப சொல்றீங்களா? இங்க சுத்தி சுத்தி ஒரு குடும்பத்தை எனக்கு சொல்றீங்களே. சரி, இல்ல இல்ல இல்லவே இல்ல. சரி, ஒரு விஷயம் கேட்போமா? எட்டு வருஷ காதல்ன்னு சொல்லி சொன்ன நீங்க ஆறு முதல் காதலை சொன்னது. ஐயோ, இவ்வளவு பேருக்கு முன்னால கேக்குறாங்களே, உண்மையெல்லாம் கேக்குறாங்களே, என்னன்னு சொல்றது? அப்படியா? ரெண்டு பேருமே சொல்லல. அப்ப எப்படியப்பா? ஓ, சொல்லாத காதல். ஆஹ் அந்த என்னன்னு சொல்ற சிம்பு பட பாணியில சொல்லாத காதல். வேற எப்படி அது காதல் என்று ரெண்டு பேரும் புரிஞ்சு கொண்டீங்க? ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல சொல்லி இருப்பீங்க தானே. சொல்லவே இல்ல, இன்று வரைக்கும் சொல்லல. இப்ப சொல்லிவிடுங்க. அந்த பொக்கைய வேண்டுங்க கையில. நான் இது கேட்கவே இல்ல, மாப்பிள்ளையே கேட்டுட்டாரு. இப்ப சொல்லி விடுவோம்னு சொல்லி இந்த பொக்கைய வாங்குங்க. ஆஹ் பாத்தீங்களா, எங்களோட மிக்கி எல்லாம் செஞ்சு காட்டுது. இவ்வளவும் இப்ப வரணும் இந்த நேரத்துல, இந்த நாள்ல, இந்த இடத்துல. என்ன இது வரைக்குமே எல்லாரும் கேளுங்க மக்களே, சொல்லப்படாத காதல் இன்றைக்கு திருமணமாகி இருக்குது.
சத்தமா.
இப்ப எப்படி அந்த பிள்ளைக்கு உங்களோட காதலை எட்டு வருஷமா அடக்கி வச்சிருந்த காதலை எப்படி சொல்ல போறீங்களோ அதை சொல்லிருங்க பாபா.
ஏன் சொல்லல?
ஆ ஆ.
அவ சொல்ல விடுவ, நீங்க முதல்ல சொல்லுங்க. முதல்ல நீங்க தான் கால்ல விழணும் பொசுக்கண்டு.
நீ நீங்க பொம்பளை என்னோட ஏற்கனவே சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க பாபா. என்ன நீங்க சொல்லுங்க. சரி, அப்படியும் வருவோம் ஒருக்கா. சரி, நீங்க முதல் ஸ்டார்ட் பண்ணுங்க பாபா. ஒரு பொண்ணையே கொடுத்துருக்கிறவன் நாங்க நம்பி, அதால நீங்க தான். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். இந்த பாருங்க எங்களை மிக்கி எவ்வளவு ஆஹ் இதத்தான் எதிர்பார்க்கிறோம் நாங்க.
<laughs>
அப்படி சொல்ல அவன் சப்போர்ட் வேற, இப்படி சொல்ல வராதுன்னு தான் இவ்வளவு நாளும் சொல்லலையா அவன். நான் இன்றைக்கு அந்த பிள்ளை சொல்லாத காதலை நம்பி இந்த பாருங்க கழுத்துல தாலியும் கட்டியாச்சு. இன்றைக்கு நிக்கிற அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை முழுக்க என்ன சொல்லி ஆளை உங்களோட வாழ்க்கையில ஏற்றிருக்கிறீங்க, என்ன சொல்ல போறீங்களோ ஆசையா சொல்லி கொடுங்க பாபு. இவ்வளவு பேருக்கு முன்னால கேட்டா அப்படியா அந்த ரொமான்ஸ் வரும் அப்படியா?
தம்பி ஆம்பளை மானத்தை வேண்டாங்க, முட்டுக்கால் இருங்க.
சரி, நீங்க உங்களோட பாணியில கொடுத்துருங்க பாப்போம். சரி, வாழ்த்துக்கள். பாவம் ஆம்பளை பிள்ளைய கஷ்டப்படுத்த விரும்பல, அவர்கிட்ட ஆசைப்படி நீங்க ஒருக்கா சொல்லிடுங்க பாப்போம். எப்படி சொல்லி கொடுக்க போறீங்க, என்ன சொல்லி கொடுக்க போறீங்க? ரெண்டு பேருமே ஒரே மாதிரியே இருக்கிறீங்க, அதால சொல்லப்படையில இந்த காதல். வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். இனி என்னன்னு சொல்றது, திருமணமாகி உங்களுடைய வாழ்க்கை அழகாக செல்றதுக்கு இது ஒரு என்னன்னு சொல்றேன், இந்த மூமெண்ட் அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கல சந்தோஷப்படுவீங்க உண்மைக்குமே. அண்ட் ஏன் வீடியோ பார்த்து சந்தோஷப்படுவீங்களா? பார்த்துட்டீங்களா வீடியோ? பார்த்தாச்சு, ஓகே. இன்றைக்கும் உங்களுக்கு இப்படி ஒரு அழகான தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்கணுமான்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். ஆறு அந்த ஆக்கள் ஆறு ஆறு ஆறை பார்த்து கேக்குறீங்க. ஆறுண்டு ஆறு என்ன எங்களுக்கும் தெரியாதானே? ஆறு யோசிச்சு பாருங்க. அங்கேயும் பார்த்து என்ன கேமராக்காரண்ணாவையும் பார்த்து மண்டை ஆடுற மாதிரி கிடக்கு. யாரு யாரு நீ சொல்ல மாப்பிள்ள, நீ சொல்ல மாதிரி எல்லாரும் பார்த்தும் தலையாட்டுப்படுது. யாரு சரியா சொல்லுங்க. அண்ணி. யாரு அந்த அண்ணி? அண்ணி வந்ததுல இருந்து அண்ணி அண்ணி என்று சொல்றாங்க. யாரு? நீங்களா? நீங்களா அண்ணி? சொல்லுங்க, நீங்களான்னு சொல்லி. நீங்களா அனுப்பினது? இல்லையாமே.
ரொபின்சன்.
ரொபின்சன் ஆறு? ரொபின்சன் ரொபின்சன் இல்ல போல இருக்கு. சரி, அடுத்து உங்களுக்காக அழகா ஒரு வாழ்த்து மடல் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுடைய திருமணத்தண்டை எடுத்த போட்டோஸ் எல்லாம் போட்டு ஹாப்பி மேரிட் லைஃப் ரொபிஷன் எமிலி என்று சொல்லி போட்டு வடிவான படமெல்லாம் போட்டு வாழ்த்து அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் ஃபைனலி? இந்த கூட்டு களவாணி இந்த உள்ளுக்குள்ளான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த கிஃப்ட் அனுப்பினாலும் இந்த கூட்டு சதி செய்தால் உள்ளுக்குள்ளான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். யாரா இருக்கும்? அண்ணிதான். அன்னிக்கு என்ன பேர்? அன்னிக்கு என்ன பேர்? கஜானி இருக்கு அதுல இல்லையே. அப்ப ஆறாம் அண்ணிட்டு தான் கேள்விப்படுது. அண்ணி வாங்க, இங்க வாங்களேன்.
அண்ணா.
அண்ணா என்ன பேர் அண்ணாக்கு? பிரான்ஸ் அண்ணா தான். சுத்தி சுத்தி பிரான்ஸ் அண்ணா தான் வாரார். சரி, அண்ணிய சொன்னபடியா உங்களை சொல்லி கிடக்கு. அதால நான் என்ன செய்யறேன்டா, இந்த ஃப்ரேமை நீங்க கொடுங்கோ. ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுத்துருக்குறேன் தானே, உங்களை பேரை சொன்னபடியா திருப்ப நீங்க ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க. ஏன்னா நீங்க இல்ல தானே. சரி, இங்க வாங்க, இங்க வாங்க. சரி, ரொபேகன் கஜானி அன்போட இன்றைக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை உங்களுக்கு செய்ய வேணுமா கொடுக்கணுமா வந்து சொன்ன மாதிரியே அந்த சுத்தி சுத்தி ஒரே குடும்பத்தார் தான். நான் சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளேயே இருந்து வேலை பார்த்துருக்குற அண்ணி. அண்ணா இல்லாட்டிக்கும் அண்ணா தன்னுடைய சர்ப்ரைஸ் கிஃப்டை தன்னுடைய பரிசை வந்து ஆஹ் தம்பியின் திருமண நாள்ல கொடுக்க வேணுமென்று ஆசையா கொடுத்திருக்கிறார். பக்கத்துல நின்று செய்ய வேண்டிய ஒரு திருமணம், ஆனா என்னால வர முடியல. வர முடியாட்டிக்கும் திருமண வாழ்த்துக்கள். என்னுடைய தம்பி குடும்பம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் என்று வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறார். தான் இல்லாட்டிக்கும் மனைவி தன் இடத்துல நின்று எல்லாத்தையும் செய்து இதை கொடுக்கணும்னு சொல்லி ஆசையா அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரி, இது ஒரு சந்தோஷமான நேரம், அழ தேவையில்லை. உண்மையா அண்ணா இந்த இடத்துல இல்லாட்டிக்கும் அவட்ட மனசு, அவட்ட உடம்பு தான் இந்த இடத்துல இல்லை, அவட்ட மனசு முழுக்க இங்குதான் கண்டிப்பா இருக்கும். இந்த நேரத்துல இந்த இடத்துலதான் இருக்கும். கவலைப்படவே தேவையில்லை. வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க? அன்னைக்கு சொல்ல தேவையில்லை, ஆள் பக்கத்துல நிக்கிறபடியா எப்பவும் சொல்லிக் கொள்ளலாம். ரொபேக்கன் அண்ணாக்கு இந்த வீடியோவை பார்த்து சொல்லி விடுங்கோ. சந்தோஷமா சந்தோஷமா. அண்ணா இல்லாதது ஒரு கவலை, அது தெரியும். இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தினதுக்கு அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க? நன்றி சொல்லி இருக்கிறீங்க. உங்கள்ட்ட ரெண்டு பேர்கிட்டையும் அந்த ஒரே மாதிரி இருக்கிற சிரிப்பு தான் உங்களை சேர்த்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். எப்பவுமே சந்தோஷமா இருங்க, கவலைப்பட தேவையில்லை. அண்டைக்கும் மழை வச்சுட்டேன் போல இருக்கு, இன்றைக்கும் மழை வச்சுட்டேன், போக விடுவீங்க வெளியில என்ன? சரி, எப்பவும் சந்தோஷமா இருங்க. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் திருமண வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும் சொல்லிக் கொள்றோம். இப்ப நாங்க உங்களோட எத்தனை அனிவர்சரியில இனி சந்திப்போம் அடுத்த சர்ப்ரைஸோட. முடியாதங்க, என்னன்னு சொல்றது, ஐம்பது அறுபது நூறுன்னு சொல்லி உங்களுடைய திருமண நாட்கள் நீண்டு செல்ல வேணும்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வாங்க. நன்றி.